இயக்குனர்கள் இயக்கிய கடைசி திரைப்படம் மனோபாலா அவர்கள் இயக்கிய கடைசி திரைப்படம் நைனா திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான ஆண்டு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு. இயக்குனர் மாரிமுத்து அவர்கள் இயக்கிய கடைசி திரைப்படம் புலிவால் திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான ஆண்டு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு. மணிவண்ணன் இயக்கிய கடைசி திரைப்படம் நாகராஜ சோழன் எம்ஏ எம்எல்ஏ. இந்த திரைப்படம் வெளியான ஆண்டு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு. கே வி ஆனந்த் இயக்கிய கடைசி திரைப்படம் காப்பான் திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான ஆண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. டி பி கஜேந்திரன் இயக்கிய கடைசி திரைப்படம் மகனே என் மருமகனே திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான ஆண்டு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு.
இயக்குனர் பாலச்சந்தர் இயக்கிய கடைசி திரைப்படம் பொய் திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான ஆண்டு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு.
இயக்குனர் பாலு ஆனந்த் இயக்கிய கடைசி திரைப்படம் அதிரடி திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான ஆண்டு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. ராமதாஸ் இயக்கிய கடைசி திரைப்படம் சுயம்வரம் திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு. ராஜசேகர் இயக்கிய கடைசி திரைப்படம் தர்மதுரை திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு. இயக்குனர் மகேந்திரன் இயக்கிய கடைசி திரைப்படம் சாசனம் திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான ஆண்டு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு. இயக்குனர் விசு இயக்கிய கடைசி திரைப்படம் சிகாமணி ரமாமணி திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான ஆண்டு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு. எஸ் பி ஜனநந்தன் இயக்கிய கடைசி திரைப்படம் லாபம் திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு. ஆர் என் ஆர் மனோகர் இயக்கிய கடைசி திரைப்படம் வேலூர் மாவட்டம் திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான ஆண்டு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு. இயக்குனர் பாலு மகேந்திரன் இயக்கிய கடைசி திரைப்படம் தலைமுறைகள் திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான ஆண்டு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு. ராமநாராயணன் இயக்கிய கடைசி திரைப்படம் ஆர்யா சூர்யா திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான ஆண்டு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு. போத்தன் இயக்கிய கடைசி திரைப்படம் ஒரு யாத்திராமொழி திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு. பாபு சிவன் இயக்கிய கடைசி திரைப்படம் வேட்டைக்காரன் திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான ஆண்டு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு. பரதன் இயக்கிய கடைசி திரைப்படம் மஞ்சிரதவாணி திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு. எம்ஜிஆர் அவர்கள் இயக்கிய கடைசி திரைப்படம் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். இந்த திரைப்படம் வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு. சி வி ராஜேந்திரன் இயக்கிய கடைசி திரைப்படம் சின்னப்பதாஸ் திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. இயக்குனர் தாமிரா இயக்கிய கடைசி திரைப்படம் ஆண் தேவதை திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான ஆண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு. ஜி என் ரங்கநாதன் இயக்கிய கடைசி திரைப்படம் மகாராசன் திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு.